அந்த கூட்டுறவு வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில்
மேலாளர்களே மேலாளர்களே
மேலாளர்களே மேலாளர்களே,
ஆர்பிஐ விதிகளை மதித்து நட.
ஆர்பிஐ விதிகளை மதித்து நட.
மேலாளர்களே மேலாளர்களே ஆர்பிஐ விதி
மேலாளர்களே மேலாளர்களே, அருமை அண்ணா ராம் பி மாநில அமைப்பாளர் அவர்களே, சரியில்லாத காரணம் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் ஒரு சுற்றறிக்கை வர வ- வந்துள்ளது. அந்த சுற்றறிக்கையில் என்ஓசி ஆனது ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை பின்பற்றப்படும். அது அவர் வந்து அறிவிப்பு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே இருக்கிற நடைமுறையை நடைமுறைப்படுத்தி இருக்காங்க. நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆர்பிஐ விதியை மீறி கட்டணம் வசூல் செய்யும் மேலாளர் மீது நடவடிக்கை எடு, ஆர்பிஐ விதியை மதித்து நடு, மத்திய அரசு, மாநில அரசு,
ஆர்பிஐ விதியை மீறி கட்டணம் வசூல் செய்யும் மேலாளர் மீது நடவடிக்கை எடு. ஆர்பிஐ விதியை மதித்து நடு. மத்திய அரசு, மாநில அரசு, விவசாயிகளிடம் வங்கி வசூல் செய்த
விவசாயிகளிடம் வங்கி வசூல் செய்த பணத்தை விவசாயிகளை அலைக்கழிக்காது,
விவசாயிகளை அலைக்கழிக்காது.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
காப்பாற்று காப்பாற்று
காப்பாற்று காப்பாற்று.
விவசாயத்தை காப்பாற்று,
விவசாயத்தை காப்பாற்று
காப்பாற்று காப்பாற்று
காப்பாற்று காப்பாற்று.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு.
வாழ்க தமிழக விவசாய சங்கம், வளர்க தமிழக விவசாய சங்கம்,
வளர்க தமிழக விவசாயிகள் சங்கம்,
ஓங்குக தமிழக விவசாயிகள் ஒற்றுமை.
ஓங்குக. உறுதிப்படுத்த உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணமில்லா என்ஓசி வழங்குவதை உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணமில்லா என்ஓசி வழங்குவதை உறுதி.
ஆர்பிஐ விதிகளை மீறி கட்டணம் வசூலிக்கும் மேலாளர் மீது நடவடிக்கை எடு.
ஆர்பிஐ விதிகளை மீறி கட்டணம் வசூலிக்கும் மேலாளரிடம்
மேலாள மேலாளர்களே மேலாளர்களே
மேலாளர்களே மேலாளர்களே,
ஆர்பிஐ விதிகளை மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
விவசாயிகளிடம் வங்கிகள் விவசாயிகளிடம் வங்கிகள் வசூலித்த பணத்தை திருப்பிக் கொடு.
விவசாயிகளிடம் வங்கிகள் வசி- வசூலித்த பணத்தை திருப்பிக் கொடுத்து, உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணம் இல்ல என்ஓசி வருவதை உறுதிப்படுத்து.
வங்கிகளில் கட்டணம் இல்ல என்ஓசி வழங்குவதை உறுதிப்படுத்து.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆர்பிஐ விதிகளை மீறி
ஆர்பிஐ விதிகளை மீறி
மேலாளர்களே மேலாளர்களே
மேலாளர்களே மேலாளர்களே,
ஆர்பிஐ விதிகளை மதித்து நட.
ஆர்பிஐ விதிகளை மதித்து நட.
மேலாளர்களே மேலாளர்களே ஆர்பிஐ விதிகளை திருப்பிக் கொடு.
மேலாளர்களே மேலாளர்களே, பணத்தை திருப்பிக் கொடு.
அலைகழிக்காதே அலைகழிக்காதே
அலைகழிக்காதே அலைகழிக்காதே.
விவசாயிகளை அலைகழிக்காதே.
எஸ் உதயகுமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழக விவசாயிகள் சங்கம்.
அதாவது Indian Reserve Bank of India விவசாயிகளிடம் கடனில்லா சான்று பெறுவதற்கு வர்த்தக வங்கிகள் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று ஒரு விதிமுறை உள்ளது. இந்த விதியை மீறி வர்த்தக வங்கிகள், குறிப்பாக State Bank of India, Canara Bank, Indian Bank மூ- மூன்று வங்கிகளுமே பேரணாம்பட்டில் விவசாயிகளிடம் கட்டண இல்லாத இது கடனில்லா சான்று பெறுவதற்கு கட்டணம் வசூல் செய்கிறார்கள். இது முற்றிலுமாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு உன்னுடைய சட்டத்திற்கு உம், புறம்பானது. இதை உடனடியாக இவர்கள் கைவிட வேண்டும். விவசாயிகளிடம் மேற்- மேற்படி வசூல் செய்த இந்த என்ஓசிக்கான வசூல் செய்த பணத்தை திருப்பி வழங்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து கட்டணம் வசூல் செய்து கொண்டிருந்தால் மா- மாநிலம் தழுவிய ஒரு மாவட்ட தலைநகரங்களிலே மீண்டும் மிகப்பெரிய முற்றுகை போராட்டமோ மறியல் போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ நடைபெறும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தெரியப்படுத்துகிறோம்.